ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேயர்கள் நம்ம பார்த்த வீடியோவிலேருந்து நிறைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளில் சில கேள்விகளை வந்து உங்களுக்காக நான் வந்து பதில் சொல்ல போகிறேன். முதல் கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, sir please explain the difference between SWP and STP அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ SWP அப்படின்னா வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான், STPனா systematic transfer plan. So transfer அப்படின்னாலே ஒரு ஃபண்டுலேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு போனால் தான் அது பேர் ட்ரான்ஸ்ஃபர். ஸோ இதை எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஒரே டைமில் போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா SIP ரூட்டுன்னு சொல்லுவோம். SIP root வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் டெபிட் ஆகி இன்வெஸ்ட் ஆகும். ஸோ அது வந்து SIP மாதம் மாதம் நீங்கள் பண்ணலாம். STPன்றது என்னென்னா, என்கிட்ட வந்து ஒரு லம்சமாக ஒரு தொகை இருக்குது. என்கிட்ட சே ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்ச ரூபாய் எனக்கு இருக்குது. இப்போ 10 லட்ச ரூபாய் எடுத்துன்னு போய் நான் ஒரே டைமில் போடுறதுக்கு பதிலாக இதை வந்து 3 மாதத்துலையோ இல்லை 6 மாதத்துலையோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அந்த 10 லட்ச ரூபாவை நேராகவே ஒரு டெட் ஃபண்டில் போட்டுட்டு அந்த டெட் ஃபண்ட்லேருந்து நீங்கள் எந்த ஈக்விட்டி ஸ்கீமுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை எந்த ஹைப்ரிட் ஸ்கீமுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டார்கெட்டட் ஸ்கீமை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெய்லியோ இல்லை வாரா வாரமோ வந்து இந்த டெட் ஃபண்ட்லேருந்து அந்த ஃபண்டுக்கு நீங்கள் போக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, 10 வாரத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 10 லட்ச ரூபா உங்களுடைய டெட் ஃபண்டில் இருந்து சே ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுப்போம். அப்போது எவ்ரி வாரம், அதாவது எவ்ரி வீக் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டெட் அக்கௌண்ட், அதாவது உங்களுடைய டெட் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து 1 lakh rupees debit ஆகி 1 lakh rupees flexi cap ஃபண்டுக்கு போயிடும். இந்த மாதிரி 10 வாரம் நடந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுடைய பணம் டெட் ஃபண்ட்லேருந்து என்டையராக வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி உங்களோட ஈக்விட்டி ஃபண்ட், உங்களுடைய டார்கெட்டட் ஈக்விட்டி ஃபண்டுக்கு போயிடும். ஸோ இதுதான் STP. So ஒரு ஃபண்டுலேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு போனால் அது STP. இது வந்து டெட்லேருந்து ஈக்விட்டிக்கும் பண்ணலாம், ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கும் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆல்ரெடி ஒரு கார்பஸை க்ரியேட் பண்ணிட்டேன், இன்னும் ஒரு 6 மாதத்தில் எனக்கு பணம் தேவைப்படுது. ஒரே ஷார்ட்டில் நான் விட்ரா பண்ணி பணத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ரிவர்ஸாகவும் பண்ணலாம். ஸோ இப்போ ஈக்விட்டி ஃபண்டில் ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது, எனக்கு இன்னும் 6 மாதத்தில் இந்த 10 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, மேபி ஒரு 2 லட்சம் இல்லை 1.5 லட்ச ரூபாவை வந்து மாதம் மாதம் நீங்கள் டெட் ஃபண்டுக்கு மாற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய ரிஸ்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி 6 மாதம் கடைசியில் என்டையர் பணமும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டெட் ஃபண்டில் வந்துடும். ஸோ உங்களுக்கு எப்போ தேவையோ அந்த பணத்தை எடுத்து உங்கள் கோலை அச்சீவ் பண்ணலாம். ஸோ சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர்ன்றது டெட்லேருந்து ஈக்விட்டிக்கும் பண்ணலாம், ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கும் பண்ணலாம், இல்லை கோல்டுக்கும் பண்ணலாம். அந்த மாதிரி எதில் வேணால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதுதான் STP. SWPன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒரு தொகையை சேர்த்துருக்கீங்க. ஸோ அது வந்து ஈக்விட்டி ஃபண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஹைப்ரிட் ஃபண்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு டெட் ஃபண்டாக இருக்கலாம். அதிலிருந்து ரெகுலராக நான் விட்ரா பண்ணிக்கிட்டே வரேன். So systematic withdrawal plan. So அதுதான் வந்து SWP. So STP more of இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, SWP more of விட்ராயலுக்காக. So இதுதான் வந்து பேசிக் டிஃப்ரென்ஸ். அடுத்து ஒரு நேயர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. அதாவது மார்க்கெட்டில் வந்து இந்த டைமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் வந்து மார்க்கெட் பீக்கில் இருக்குது, இந்த டைமில் வந்து பணத்தை வெளியே எடுக்கணுமான்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, டைமிங் the market பாசிபிளா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இல்லை டைம் இன் the market மோர் இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு அவரே வந்து கேள்வியும் கேட்டு ஆல்மோஸ்ட் பதிலும் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ முதல்ல வந்து மார்க்கெட் வந்து பீக்கில் இருக்கா இல்லை வந்து சீப்பாக இருக்கா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை வெளியே எப்போ எடுக்க போகிறீங்கன்றதை பொறுத்தது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மார்க்கெட்ஸே ஒரு 78,000 இல்லை 80,000 இருக்குதுன்னு வச்சுப்போமே. இன்னிலேருந்து நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா நீங்கள் பெருசாக வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அடுத்த 10 வருஷத்தில் எக்கானமி வந்து நல்லா இருக்கும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் இங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு மடங்கோ இல்லை 2 மடங்கோ வந்து அடுத்த 10 வருஷத்தில் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் 80,000 இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலும் நீங்கள் பணம் பண்ணுவீங்க ஈஸியாக. இதே நான் அடுத்த 3 மாதத்துக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க்கெட் ஹையில் இருக்கா லோவாக இருக்கணுமான்னு பார்க்கணும். பட் 3 மாதத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்போது it is all relative தான். நீங்கள் எவ்வளோ டைம் ஃப்ரேம் இன்னும் டைம் இருக்குன்றதை பொறுத்து தான் மார்க்கெட் வந்து மேலே இருக்கா கீழே இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதை விட முக்கியமாக உங்களுடைய கோல் பக்கத்தில் வரும்போது மார்க்கெட் கீழே இருந்தாலும் உங்களுக்கு பணம் வேணால் எடுத்து தான் ஆகணும், மார்க்கெட் மேலே இருந்தாலும் பணம் வேணால் எடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் மார்க்கெட் லோவாக ஹையா is entirely depend on உங்களுக்கு எவ்வளோ டைம் ஃப்ரேம் இருக்குன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து டிசிஷன் எடுக்க முடியும். அடுத்தது வந்து டைமிங் the market பாசிபிளா அப்படின்னா ஜென்ரலாக வந்து டைமிங் the market வந்து ரொம்ப டிஃபிகல்ட். அதாவது மார்க்கெட் வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து டேட்டா வச்சு கணிக்க முடியும். ஏன்னா பாஸ்ட் டேட்டா படி இப்போ கரண்ட்டாக இருக்கிற மார்க்கெட் வந்து மேலே இருக்கா இல்லை கீழே இருக்கா அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனால் மேலே இருக்கிற மார்க்கெட் கீழே இறங்குமா, இறங்குனாலும் எவ்வளோ இறங்கும், எப்போ இறங்கும், இதை தான் நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ காஸ்ட்லியாக இருக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும், ஆர் சீப்பாக இருக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா பாஸ்ட் டேட்டா வச்சு கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் சீப்பாக இருக்கிற மார்க்கெட் கூட சம்டைம்ஸ் வந்து 1 வருஷம் 2 வருஷம் சீப்பாகவே இருந்து அதுக்கப்புறம் கூட ஏறலாம். ஸோ அங்கேயும் நீங்கள் வந்து பொறுமை காத்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து பணம் பண்ண முடியும். ஸோ ஐடென்டிஃபையிங் சீப்பாக இல்லை பாட்டமான்றது ரிலேட்டிவாக பாஸ்ட் டேட்டா வச்சு நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஆனால் அங்கேருந்து அது இன்னும் இறங்குமா, எவ்வளோ இறங்கும், அதுதான் நமக்கு தெரியாது. அண்ட் எவ்வளோ நாள் கழிச்சு அது திருப்பி ஏறும் அப்படின்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். அதனால தான் வந்து timing the market is difficult அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நீங்கள் டைம் கொடுத்து ரெகுலராக சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து அது ஈஸியான ஒரு தீர்வாக இருக்கும். ஈஸியான தீர்வாக இருக்குன்றனால அது வந்து ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல இந்த ஹையஸ்ட் ரிட்டர்ன் நீங்கள் எதிர்பார்க்காம இருந்தீங்கனாலே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் அவரே வந்து கேட்டிருக்காரு, நீங்கள் இப்போ இன்கேஸ் ஒரு ஃபண்ட்லேருந்து SWP பண்ணணுன்னா மார்க்கெட் பீக்கில் இருக்கும்போது எஸ்டபிள்யூபி பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும், அதுக்கப்புறம் மார்க்கெட் லோ பாயிண்ட்லேருந்து நான் எஸ்டபிள்யூபி பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும், எக்ஸ்ஐஆர்ஆரில் என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னு கேட்குறாரு. ஸோ நீங்கள் எக்ஸ்ஐஆர்ஆர் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னாலே டைம் வந்து பார்த்தீங்கன்னா entry time and exit time ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் கேட்குறது வந்து என்ட்ரி டைம் மட்டும் சொல்கிறீங்க, எஸ்டபிள்யூபி ஆரம்பிக்கிறதுக்கான டைமை மட்டும் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஹையஸ்ட் மார்க்கெட்டில் நீங்கள் எஸ்டபிள்யூபி ஆரம்பித்து முடிக்கும் போது லோவஸ்ட் மார்க்கெட்டில் இருந்ததுன்னா ரிட்டர்ன்ஸ் வேரி ஆகும். அதே மாதிரி நீங்கள் லோவஸ்ட் மார்க்கெட்டில் ஆரம்பித்து நீங்கள் விட்ரா பண்ண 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 மார்க்கெட் மேலே போச்சுன்னா அதுக்கும் வேரி ஆகும். ஸோ நீங்கள் கரெக்டாக டிஃபைன் பண்ணிங்கன்னா தான் பெட்டர். ப்ளஸ் இதில் வந்து பெஸ்ட்டு நீங்கள் வந்து ரேஷனலைஸ் பண்ணணுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். பெட்டர் உங்களுக்கு எஸ்டபிள்யூபி பண்ணணுன்னும் போது உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா நீங்கள் எஸ்டபிள்யூபி பண்ணிக்கலாம். மார்க்கெட் மேலே இருக்கா கீழே இருக்கான்னு நம்ம ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா டீப்பாக அனலைஸ் பண்ணாலும் நமக்கு சரியான ஆன்சர் கிடைக்காது. ஸோ அதனால் எஸ்டபிள்யூபி தேவைப்படுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் விட்ராயில் வந்து ஒரு 6%க்குள்ளே நீங்கள் லிமிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.